புத்திரி பலகால் ஆள்விட்டு ஆத்தாமை சொல்லி கவராதவை விட்டு என்று நேற்று பார்த்தது. இறைக்க மடலெடுத்து என்று நேற்று பார்த்தது. இன்று கண் புதைய போக்கித்து அப்படின்னு அடுத்த நிலையை ஆச்சாரிய ஹிருதய சூத்திரத்தோடு ஆழ்வார் பாசுரத்தையும் சேர்ந்து அனுபவிப்போம். மாசரு சோதியிலே எம்பெருமான் வராது போகவே மடலூர்வேன் என்று சொன்னார். அதை நேர்த்து நாம் பார்த்தோம். இறைக்க மடல் எடுத்துங்கிறது மடல் ஊர்வேன் அப்படின்னு சொன்னார். மடல் ஊறும் பொழுது அபிமத விஷயங்களை எல்லாம் இந்த சித்திரத்திலே எழுத வேண்டும். எழுதுவதற்குள்ளேயே இவருக்கு இருள் சூழ்ந்து விட்டது. அதனால மடல் ஊற வேண்டும் என்பதற்கு முன்னே சித்திரத்தை எழுதுவது என்பது நடக்காமலேயே போனது. மடலூற முடியாமல் போனது. சர்வரக்ஷகனான எம்பெருமான் குணங்களை அனுசந்தித்து மிகுந்த ஆற்றாமையை அடைந்தாள் பராங்குஷ நாயகி. மடலூற முடியவில்லை. ஏன்னா சித்திரத்தை எழுத முடியவில்லை. ஏன் சித்திரத்தை எழுத முடியவில்லை? இருள் சூழ்ந்து விட்டது. அதனாலே சர்வ ரக்ஷகனான எம்பெருமானினுடைய குணத்தையே அனுசந்தித்துக் கொண்டு ஆற்றாமையிலே இருந்தாள். எப்படி ஆற்றாமை அடைந்தாள்னா, அசோகவனத்திலே இருந்த பிராட்டியினுடைய தசையை அடைந்தாள் அப்படின்னு சொல்றார். பிராணனை விடுவதே மேல் என்று சீத்தை நினைத்தாளே, அசோகவனத்தில இருந்த பிராட்டி இப்படி தரித்திருப்பதற்கு இந்த பிராணனை விடுவதே மேல் என்று சொன்னால், விஷயஸ்ய தாத்தா நகி மேஸ்தி கஷ்டித்து சாஸ்திரஸ்ய வ ராட்சச வேஷ்மணி அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்லோகம். பிராணனை விடுவோம், பிராணனை விடுறதே மேல் அப்படின்னு சொன்னா, பிராணனை விடுவதற்கு விஷயமோ வேறு தன்னை மாய்த்து கொள்ள உபகரணங்களை கொடுப்பவர்கள் யாருமே இல்லை. ஒரு உபகரணம் இருக்கா தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தா அந்த உபகரணங்களை முடித்து கொள்ளவும் முடியவில்லையா? சரி, அப்போ இங்கே எல்லாம் ராட்சசர்களே இருக்கின்றார்கள். ராட்சசர்கள் இருப்பிடத்துல யாரும் இல்லை. இந்த உயிரை மாய்த்து கொள்ளும்படியான ஒரு உபகரணத்தை கொடுப்பவர்கள் அப்படின்னு ஒருத்தரும் இல்லை, ராட்சசர்களே இருக்கின்றார்கள் அப்படின்னு சீதா பிராட்டி பிராணனை விடுவது அப்படிங்கிறத சொன்னது போல இங்கே ஆழ்வாரும் தம்மை மாய்த்து கொள்வதற்கு இங்கே ஒன்றுமே இல்லை, கூடாமல் போனது. முடித்துக்கொள்ள பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தன்னுடைய பிராணனை முடித்துக்கொள்ள முடியாமலேயே போனது. அப்ப இவருடைய தாமதத்தை பொறுக்காமல் இரவு நீண்டிருக்கிறதை எண்ணி கூப்பிட்ட நாயகி பாசுரத்தாலே அருளி செய்கின்றார். ஓர் இரவு ஊழியாய் நீண்டதால் அப்படின்னு, ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நள்ளிருளாய்ன்னு சொல்றது போலே ஓர் இரவுங்கிறது ஊழி அளவுக்கு நீண்டதாம் ஆழ்வாருக்கு. அப்படி இந்த இரவு நீண்டு இருந்ததே அப்படின்னு சொல்றார். பின்னின்ன காதல் நோய் நெஞ்சம் பெரிதடுமால் முன்னின்ன இராவூழி கண் புதைய மூடிற்றால். இப்ப கண் புதைய போக்கத்துன்னு பார்த்தோம் இல்லையா? கண் புதைய மூடிற்றால் மன்னின்ன சக்கரத்தையும் மாயவனும் வாரானால் இன்னின்ன நீளாவி காப்பாரார் இவ்விடத்தே. இந்த ஆவியை காப்பவர் யார்?
தொடர்ந்து வரக்கூடியதான இந்த காதல் நோய் இருக்கே, அது நெஞ்சை மிகவும் வருத்துகின்றது, அப்படியே அழிக்கின்றது. முன்னே இருந்து கொண்டே இந்த ஊழிக்காலம் போலே இந்த இரவு ஆனது நீண்டு இருக்கு, கண்ணை மறைக்கின்றது. இப்படி காதலனும் இரவும் சேர்ந்து நலியும் போது ஆசிரித ரட்சணத்துக்காக எப்போதும் திருவாழியை கையிலே ஏந்தி கொண்டிருக்கானே எம்பெருமான், அவன் இன்னும் வாரான் இல்லை. கையிலே திருவாழியை கொண்டவனான ஆசிரித சேஷ்டிதங்களை புரியக்கூடியவன் திருவாழியை கொண்டவன், அவன் இன்னும் வரவில்லை. என்னுடைய நித்தியமான இந்த ஆத்ம வஸ்து இருக்கே, இந்த ஆத்ம வஸ்துவை இந்த நிலையிலே காப்பவர் யார்? முன்னின்ன இராவூழி கண் புதையம் மூடிற்றால் இன்னின்ன நீளாவி நீளாவி காப்பாரார் இவ்விடத்தே. இந்த ஆவியை காப்பவர் யார்? அவனும் வரவில்லை. சர்வ ரட்சகனான அவன் இன்னும் வாரான் இல்லை. கையிலே திருவாழியை உடையவன் எம்பெருமான், அவன் இன்னும் வாரான் இல்லை. என்ன அடுத்ததா கண் புதைய போக்கத்து அப்படின்னு சொல்லி அடுத்ததாக உரு நெஞ்சுள் எழ என்ன சொல்றார். இப்ப இந்த மகள் பாசுரத்தை நாம் அனுபவித்துக் கொண்டு வரோமே, அது முறையே முதல் திருவாய்மொழி, இரண்டாம் திருவாய்மொழி, 3, 4, 5 அப்படின்னு முறையா ஆழ்வார் சாதித்தது போலேயே அமைந்திருக்கும். அதையும் நாம் இங்கே பார்க்கலாம், கவனிக்கலாம். ஆக உரு நெஞ்சுள் எழ அடுத்த நிலையிலே மாசரு சோதியிலே மடலெடுப்பேன் அப்படின்னு சொல்லி பின்னே ஊரெல்லாம் துஞ்சி உலகெல்லாம் நள்ளிருளாய் அப்படின்னு சொன்னதுனால இரவு நீண்டிருந்தது. இப்போ அந்த இரவு நீண்டதும் தமக்கு மிக வருத்தம் அடையும்படியாக செய்கின்றது. எப்பொழுது சூரியோதயம் வரும்னு பார்த்து கொண்டிருந்தது போலே சொல்றதுனாலே சூரியோதயம் வாராததுனாலே வெறுத்தார் ஆழ்வார். மாசரு சோதியிலே பிராபிய துவரையாலே அத்தியவசாயம் ஆழ்வாருக்கு தளர்ந்தது. அத்தியவசாயம்னா என்னது? அவன் வந்து நம்மை கை கொள்ளுவது, ஸ்வ பிரயத்தனம் அப்படிங்கிறது கூடாது அப்படிங்கிறது. அப்ப ஊரெல்லாம் மாசரு சோதியிலே அத்தியவசாயம் தளர்ந்தது, ஊரெல்லாம் துஞ்சியிலே துவரையானது கலங்கினது. சரி, இப்போ விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம், நாம் இப்படி உயிர் தரித்திருக்கோமே, இந்த இரவு பொழுது தாண்டியும் நம்முடைய உயிர் தரித்திருக்கே இந்த ஆற்றாமையிலேயும் அப்படின்னு சந்தோஷம் அடையக்கூடியவர்கள் தோழிமார். தோழிமார் என்னையும் எமக்கு ஆசை இல்லை அப்படின்னு சொல்றபடிக்கு ஹிதம் சொல்லி நம்மை தேத்துவார்கள் அப்படின்னு சொல் அடுத்த திருவாய்மொழியிலே. இப்படி தன்னுடைய உயிர் தரித்திருக்கும்படியை பார்த்தால் எல்லோரும் சந்தோஷப்படுவார்கள், வந்து ஹிதம் சொல்லுவார்கள். ஆனா இப்படி போது விடிந்ததால் ஒரு தரிப்பும் அவனை அனுபவிக்க முடியாததுனாலே ஒரு ஆற்றாமையுமாக பிரீத்தி அப்பிரீத்தி அப்படிங்கிறத சமமா இருக்கு. பொழுது இன்னும் விடியவில்லை, அதனாலே அவனை அனுபவிக்க முடியவில்லை. அதனாலே பிரீத்தி அப்பிரீத்தி எல்லாம் சமமா இருக்கு, ஆற்றாமை எல்லாம் சமமா இருக்கு. இந்த இடத்துல சுவாமி நம்பிள்ளை ராமாயணத்திலே சில உபமானங்களை எடுத்து காட்டுகின்றார். சித்திரக்கூடத்திலே பரதன் பிரார்த்தனையை பெருமாள் ஏற்கவில்லை. ஜாபாலியும் வசிஷ்டரும் சொன்ன சமாதானங்களும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்புடையதாக இல்லை. இதை கண்ட நகர ஜனங்கள்லாம் விருப்பமும் வெறுப்பும் சேர்ந்து கொண்டிருந்தார்கள், செய்திருந்தார்கள். ராமனை உகப்பது, ராமனை இந்த விஷயத்துக்காக இப்படி செய்கின்றாரே அப்படின்னு எண்ணமும் செய்தார்கள். ஆனா ரக்ஷகனானவன் தான் எடுத்துக்கொண்ட பணி அது முடியும் வரை, அந்த காரியம் முடியும் வரைக்கும் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்றது நம்முடைய ரட்சணத்துக்கு பொருத்தமாகத்தானே இருக்கின்றது, ரட்சணத்துக்கு பொருந்தும் அப்படின்னு தான் பூர்வர்கள் காட்டுகின்றார்கள். நமக்கு அவன் ரட்சிக்கை நிச்சயம் அப்படிங்கிறது உகந்தும் இவனை பிரிந்து 14 ஆண்டுகள் கழிய வேண்டுமே அப்படின்னு வெறுக்கவும் செய்தார்களாம். இந்த ஜனங்கள்லாம், நகர ஜனங்கள்லாம் ரட்சகன் நிச்சயம் ரட்சிப்பான், அதுல சந்தேகம் இல்லை, அதனாலே உகந்தார்கள். ஆனா இவனை 14 வருட காலங்கள் பிரிந்திருக்க வேண்டுமே, பெருமான் எடுத்த காரியம் முடியும் வரை மாற மாட்டாரே அப்படிங்கறதுனாலேயும் வெறுக்கவும் செய்தார்கள். திருவடி அசோகவனத்திலே பிராட்டியை தொழுது நின்ற போது இவளுடைய அபிமதம் நிறைவேற்ற நம் பராக்கிரமத்தை காட்டுவோம், ஒரு வாய்ப்பு வந்ததே என்று உகந்தும் இவர் ராமனை பிரிந்து இப்படி இருக்கிறாரே அப்படின்னு வெறுப்பதுமா இருந்தாராம். இவளுடைய அபிமதம் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கறதுனாலே தன்னுடைய பராக்கிரமத்தை காட்டினார். ஒரு வாய்ப்பு வந்ததே அப்படின்னு ஒரு உகப்பு அவருக்கு தோன்றியது ஹிருதயத்திலே. இவளுடைய அபிமதம் நிறைவேற வேண்டும்னா ராமனோடு சேர்த்து வைக்க வேண்டும், அப்ப நம்முடைய பராக்கிரமத்தை காட்டலாமே அப்படின்னு ஒரு உகப்பு. ஆனா இப்படி ராமனை பிரிந்திருக்கிறாளே அப்படிங்கிற ஒரு வெறுப்பும் வந்தது. அதுபோலத்தான் இங்கே கழிய மிக்கதோர் காதலல் இவள் என்ன அன்னை காணக்கொடாள் வழுவில் கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் குழுமித்தேவர் குழாங்கள் கைதொழ சோதி வெள்ளத்தின் உள்ளே எழுவதோர் உரு என் நெஞ்சுள் எழும் ஆர்க்கும் அறிவரிதே. இப்ப உரு நெஞ்சுள் எழ அப்படிங்கறது தானே பார்க்கிறது. ஐந்தாம் பத்து ஐந்தாவது நிலையை சொல்றார். கழிய மிக்கதோர் காதலல் என்ன, விசஜாதியமான காதல், சஜாதியமானதல்ல, விசஜாதியமான காதல். லோகத்தில் துக்கமானது தீவிரம், அந்த துக்கத்தினுடைய தீவிரம் இருக்கே நாள் செல்ல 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 குறைந்து கொண்டே வரும். ஒரு துக்கம் அப்படின்னு ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா நாள் ஆகிக்கொண்டே வருதுன்னா அந்த துக்கத்தினுடைய தீவிரமானது குறையத்தானே செய்யும். ஆனா ஆழ்வாருடைய தாபமோ நாளும் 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 அதிகரித்து கொண்டே வருகின்றதாம். குறைவற்ற கீர்த்தியை உடையவன் யார்? திருக்குறுங்குடி நம்பி.
அந்த நம்பியை சேவித்த பிறகு வெள்ளத்தில் இறங்குபவர்கள் கையை கோர்த்து கொண்டுதான் இறங்க முடியும். ஒருத்தர் இறங்கினா அப்படியே அந்த வெள்ளமானது அடித்து கொண்டு சென்று விடும். அப்படி கைகோர்த்து கொண்டுதான் இறங்குவார்கள் அந்த வெள்ளத்தில். அதுபோல தேஜஸின் நடுவே பிரகாசிக்கின்றமான அவனுடைய அழகு இருக்கே, நித்தியசூரிகளினுடைய நடுவிலே சூரியன் பிரகாசிப்பது போல இருக்காம். அப்படி என் நெஞ்சுக்குள் பிரகாசிக்கிறது. நித்தியசூரிகளுக்கு நடுவே எப்படி ஒரு சூரியன் பிரகாசம் ஆகின்றானோ, பிரகாசிப்பது போல இவன் பிரகாசிக்கின்றானோ, அதுபோல என் நெஞ்சுலே, உரு நெஞ்சுள் எழ, என் நெஞ்சுலே பிரகாசிக்கின்றான். நாங்கள் கண்டதில்லையே அப்படின்னா தன்யத்னத்தால் காண்பாருக்கும் துவரை இல்லாதாருக்கும் அறிய முடியாது. தன்யத்தினாலேயும் சரி அல்லது துவரை இல்லாதவருக்கும் காணவே முடியாது. ஒன்னோ தன்யம் இருக்க வேண்டும், இல்லைன்னா துவரை இருக்க வேண்டும். ரெண்டும் இல்லைன்னு சொன்னா அவனை காண முடியாது அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாராக. வழுவில் கீர்த்தி திருக்குறுங்குடி நம்பியை காண வேண்டும்னு சொன்னா கைதொழு சோதி வெள்ளத்தின் உள்ளே சோதி வெள்ளமாய் எடுக்கக்கூடியவன், தன்யமும் துவரையும் இல்லாதவர்கள் அறிய முடியாது அப்படின்னு ஒரு என் நெஞ்சுள் எழ, நான் காணும்படிக்கு என் நெஞ்சுளே எழுந்தருளி இருக்கின்றான். ஆருக்கும் அறிவறியவனான எம்பெருமான் மிக எளியவனாய் காணும்படிக்கு என் நெஞ்சுள்ளே எழுந்தருளி இருக்கின்றான் அப்படின்னு இந்த நிலையை சொல்றார். ஆக முதல்ல பார்த்தது நாம் புத்திரி பலகால் ஆள்விட்டு ஆத்தாம சொல்லி கவராதவை விட்டு இறைக்க மடல் எடுத்து கண் புதைய போக்கத்து உரு நெஞ்சுள் எழ அப்படிங்கிறது. ஆக இந்த 5 மகள் பாசுரங்களுக்கு முறையே ஆச்சாரிய ஹிருதய சூத்திரத்தோடு ஆழ்வார் பாசுரத்தை அனுபவித்தது. அடுத்த நிலையையும் அடுத்த பாசுரத்தையும் கூடியிருந்து அனுபவிப்போம். நீண்ட அனுபவம், தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.